ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது வயதானவர்கள், மிகவும் வயதானவர்கள், அறுவை சிகிச்சை செய்தவர்கள் எல்லோருக்கும் ஏற்ற எளிமையான ஒரு பயிற்சி, ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எப்படி பயிற்சி பண்ணுவது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அறிவில் மலர்ச்சி, ஞானம், புத்தி கூர்மை. இது நமக்கு வயது ஆக ஆக வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அனுபவங்கள் தான் ஞானத்தை கொடுக்கின்றது. இன்றைக்கு நிறைய பேர் கவலைப்பட்டுட்டே இருக்கிறாங்க. வயசானவங்க, இல்லத்தில் இருக்கின்றவர்கள், பல வகையான குடும்ப சூழ்நிலையின் காரணமாக கவலை ஒரு சுட்டெரிக்கின்ற கண்ணுக்கு தெரியாத தீ. தொடர்ந்து கவலைப்படும் பொழுது அது நம்ம உள் உறுப்புகளுக்கு அதிக உஷ்ணத்தை கொடுத்து அந்த உறுப்புகளை சரியாக இயங்க செய்யாது. சார், இவ்வளவு சூழ்நிலைகளில் எப்படி கவலை இல்லாமல் வாழ முடியும்? எல்லாற்றையும் வேடிக்கை பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஞானம் அப்படிங்கிறது அறிவில் மலர்ச்சி. நாம் நம்ம உடலை நன்றாக வச்சுக்கிடணும் அப்படின்னா நாம் மனதில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் எல்லாம் நீக்கிடணும். இப்போ மன அழுத்தம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, கவலை அதிகமாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நுரையீரல், சிறுகுடல், பெருங்குடல், இதயம், இதய வாழ்வுகள் எல்லாமே பாதிக்கப்படும். அப்போ வாழ்க்கையில் சாட்சியாக என்ன நடந்தாலும் நிச்சயமாக இந்நிலை மாறும். நான் நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றேன். அந்த பக்குவமான மனநிலை அது இந்த பயிற்சியின் மூலமாக கிடைக்கும். அப்போ புலன்கள் எல்லாம் நமது கண்ட்ரோலுக்கு வந்து மனதை நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சக்தியோடு உடலும் மனமும் இணையும் பொழுது தான் அந்த ஞானம் கிடைக்கும், அறிவில் மலர்ச்சி கிடைக்கும். ஒரு ஒரு டஃப்பான சூழ்நிலையில் கூட நம்ம எப்படி சரியான முடிவு எடுக்குதுன்னா அந்த புத்தியினுடைய கூர்மை நன்றாக இருக்கணும். நுண்ணறிவுன்னு சொல்கிற மாதிரிங்க, அந்த நுண்ணறிவை கொடுக்கக்கூடியது தான் யோகக்கலை. அப்போ நீங்கள் நிச்சயமாக இந்த பயிற்சியின் மூலமாக புத்திபூர்வமான ஒரு வாழ்க்கை, மனதில் ஏற்பட்ட மன அழுத்தத்தை நீக்கி அந்த உடலில் உஷ்ணத்தை சமப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கை நம்மால் வாழ முடியும். அதனுடைய பயிற்சிகள், அதற்கு என்ன மாதிரி பயிற்சி எடுத்துக்கிடணும், எப்படி நம்ம புத்தியை திடமாக நலமாக நன்றாக அறிவில் ஒரு மலர்ச்சியை எப்படி பெறுவது, அந்த மலர்ச்சி நமக்குள்ளே தான் இருக்குது, அறிவின்மை நமக்குள்ளே தான் இருக்குது. இப்போ நம்ம செய்கின்ற இந்த பயிற்சியின் மூலமாக மனதிற்கு மேல் மனதில் இருக்கக்கூடிய அந்த கிளேசங்கள்னு சொல்லக்கூடிய அந்த துக்க உணர்வு, கோபம் எல்லாம் வெளியே போயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மை நாமே உணர முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு ஆக்ஞை சக்கர தியானம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். ஒரு நாற்காலியில் அமர்ந்து கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பத்து வினாடி. இப்போ அப்படியே கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ உங்கள் மனசு அப்படி ஆக்ஞை சக்கரம், நெற்றி புருவ மையம், நெற்றி புருவ மையத்தில் சாந்தமான மனநிலையில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஹாகினி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கைவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. லேசாக ஒரு அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க பிராணசக்தி நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். மன அழுத்தம், கவலை, கோபம், டென்ஷன் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். அறிவில் ஒரு மலர்ச்சி, மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் பாய்வதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே, வலது கை மேலே, ரெண்டு பெருவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் பாய்வதாக எண்ணுங்கள். மூளை செல்கள் சிறப்பாக நல்ல பிராண ஆற்றலை பெற்று புத்தி கூர்மையுடன் இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரிதிவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது மூளை செல்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. இப்போ ஒரு ஆழ்ந்த மூச்சு பயிற்சி. ரெண்டு நாசு வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. அந்த மூச்சு வெளியே விடும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கவலை, கோபம், டென்ஷன், மன அழுத்தம் உடம்பை விட்டு வெளியேறுகின்றது. அந்த உணர்வோடு பிரீத் அவுட் பண்ணுங்கள். ஒரு பத்து முறை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ அப்படியே மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள் ஒரு முப்பது வினாடி. உடல் மனதில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை, உடல் உள்ளுறுப்புகளில் எந்த டென்ஷன் இல்லை, மன அழுத்தம் நீக்கப்படுகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஹாகினி முத்திரை, எல்லா கைவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூளை, மூளை நரம்பு மண்டலங்கள், மூளை செல்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஷார்ப் மைண்டுன்னு சொல்லக்கூடிய புத்தி கூர்மையாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நொடியும் புத்திபூர்வமாக எனது வாழ்க்கை அமையும். அந்த உணர்வோடு அப்படியே இருக்க பாருங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது மூளை, மூளை செல்களுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த மூளை பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு நாசொலியை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக பரவுவதாக எண்ணுங்கள். மூளை மூளை நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு நொடியும் நான் புத்திபூர்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். மனதில் இருக்கக்கூடிய அந்த கோபம், அந்த நம்ம மன அழுத்தம், அவை அனைத்தும் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படி ஆக்னேய சக்கரம், நெற்றி புருவ மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு நாசிலே மூச்சை உள்ளடுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளடங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ ரெண்டு கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே கைகளை கொண்டு வந்துருங்க. பொறுமையாக கை எப்படி முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது ஆழ்மனதில் ஒவ்வொரு நொடியும் எனது மூளை மூளை செல்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கின்றது. நான் புத்திபூர்வமாக எனது மூளையை பயன்படுத்தி சிறப்பாக நலமாக வளமாக வாழ்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். நேயர்களே, இன்றைக்கு கொடுத்த அந்த பயிற்சி நமக்கு அறிவில் மலர்ச்சியை கொடுக்கின்றது, ஞானத்தை கொடுக்கின்றது. வாழ்வில் ஏற்படுகின்ற ஏற்றத்தாழ்வுகள், அது இன்பம் துன்பம் மாறி மாறி வந்தாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் சமமாக இயங்கி அதன் மூலமாக ஆரோக்கியத்தை பெற்று வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.